நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. விழுந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. கலங்குகிறேன், மனம் குழம்புகிறேன், மன அமைதி தாருமே. புரியவில்லை, பாதை தெரியவில்லை, பாதை காட்டும் இயேசுவே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. சோர்ந்து விட்டேன், மனம் உடைந்து விட்டேன், என்னை தேற்றும் இயேசுவே. நாடுகிறேன், உம்மை தேடுகிறேன், எந்தன் தாகம் தீருமே. நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. இந்த ஏழை
கூவி அழைத்தார்,
ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக உலகினரை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றொருவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரை போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயிலெல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணார்ந்து பார்க்கக்கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு, கடவுளே, பாவியாக என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராக வீடு திரும்பினார் என்றார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
God be merciful to me, a sinner. கடவுளே, பாவியாக என் மீது இறங்கியருளும். நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே. இந்த பாடலை நாம் எல்லோருக்கும் தெரியும். அதுதான் இன்றைய கருத்தாக நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஒரு மனிதன் தலையில கை வச்சு வருத்தத்தோடு ஜெபிக்கிற மாதிரி படங்கள், பாடல்கள், ஜெபங்கள், வாழ்த்துறை பாடல்கள், பதிலுரை பாடல்கள், இவைகளெல்லாம் நமக்கு அந்த கருத்தை கொடுக்க வேண்டும். இந்த ஆயக்காரன் என்பது இயேசுனுடைய காலத்தில் மிகவும் இகழ்ந்து ஒதுக்கப்பட்டவர். அவர்களெல்லாம் அட்டைகள் என்று சொல்வார்கள், லீச்சஸ். குளிர் பிரதேசங்களில் இருக்கும், ஊட்டி, கொடைக்கானல், அந்த மாதிரி குளிர் இருக்கிற இடத்துல இருக்கும். அது மேலே வந்து உட்காந்துச்சுன்னா நமக்கே தெரியாது, அது பாட்டு ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது அட்டை. அந்த மாதிரி ரத்தத்தை உறிஞ்சுகின்றவர்கள் என்று அவர்களுக்கு பெயர் வைத்திருப்பார்கள். இந்த ஆயக்காரர்கள் வரி வசூலிப்பவர்கள். மற்றவங்கள்ட்ட எவ்வளவு வரி வசூலிக்கணுமோ வசூலிச்சு அதுக்கு வேண்டிய கமிஷன்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு போய் ரோமையர்களுக்கு அவர்கள் கப்பம் கட்ட வேண்டும். மத்தேயும் அப்படித்தான் இருந்தார், சுங்க வரி வசூலிப்பவராக. இயேசு அவர்களை அழைத்தார். ஆகவே நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்பதுதான் இயேசுனுடைய பணி. ஆக அந்த ஆயக்காரன் கோவிலுக்கு வருகிறான், இந்த பரிசேயனும் வருகிறான். நாயக்காரன் பாருங்க, கோயிலுக்குள்ள நுழைய கூட நுழையல, வெளியிலேயே தூரத்திலேயே நின்று அப்படியே வானத்தை ஏறெடுத்து பார்க்கவும் துணியாமல், ஆண்டவரே பாவி என்னை நீர் பொறுத்தருளும் மன்னித்தருளும் என்று வேண்டியதுதான் கடவுளுக்கு ஏற்புடையதாக ஏற்கப்பட்டது என்று நற்செய்தி கூறுகிறது. Personality is frequently the opposite of your reality. If you feel stupid inside, you will do your best to project intelligence. ரெண்டு பாருங்க, ஐரணி மாதிரி இருக்கும், நகைமுரண். If you feel weak, you will project strength. அதான் நான் சொன்ன சின்னப்பர் சொல்லுவார், ஆண்டவரே நான் பலவீனமாக இருக்கும் பொழுது நான் உறுதியுள்ளவனாக இருக்கிறேன், பலம் பொருந்தியவனாக இருக்கிறேன். If I am weak, I am strong. டாக்டர்கிட்ட போனால் என்னடா பைத்தியக்காரன்னு சொல்லுவான். வீக்காக இருக்கிறேன்னா ஸ்ட்ராங்காக அப்படியா இருக்க முடியும்? அது உலகத்தினுடைய தன்மை. இந்த ஆன்மீகத்தினுடைய தன்மை இதுதான். If you feel unloving, you will look very gentle and loving. If you feel common, you will try to look special. It is not just for the deceiving others, it is for deceiving oneself. சுயரூபம் சாதாரணமாக உண்மைக்கு எதிரானது. உன்னுள் மடமையை உணர்ந்தால் அறிவாளியாக காண்பிப்பாய், பலவீனன் என்றால் பலசாலியாக காண்பிப்பாய், பகை என்றால் அமைதியும் அன்புமாய் தோற்றமளிப்பாய், சாமானியன் என்றால் முக்கியஸ்தராக நடிப்பாய். இவை அனைத்தும் மற்றவர்களை ஏமாற்ற உன்னையே ஏமாற்றிக் கொள்ள. தத்துவம் புரியல இல்ல? ஒரு கதை சொல்றேன் பாருங்க, புரியும் பாருங்க. இந்த மரியாயின் சேனையெல்லாம் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. என்ன ஆஸ்பத்திரி? மென்டல் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போய் அங்க இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு போனாங்க. அவங்க அந்த கேட்டுக்குள்ளார நுழைஞ்சதும் ஒருத்தர் வெள்ளையும் சல்லையுமா போட்டுக்கிட்டு வந்தார். வாங்க பிரதர், வாங்க சிஸ்டர், ஆஸ்பத்திரியில எல்லாரும் சந்திக்க தானே வந்திருக்கிறீங்க? ஆமா, எனக்கு எல்லா வார்டும் தெரியும், எல்லார பத்தியும் தெரியும், நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு. ரொம்ப சந்தோஷம் தம்பி, கூட்டிட்டு போங்க அப்படின்னாரு. ஒரு ஒரு வார்டா கூட்டி கொண்டு போய் காட்டார். இந்த பாருங்க, இவன் வந்து காதல் பைத்தியம், காதல் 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 போயின் சாதல் சாதல் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. இவன் காதல் பைத்தியம். இவன் தேர்தல் பைத்தியம், எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க. அவன் தோத்துட்டான், அதனால பைத்தியமா இவன் தேர்தல் பைத்தியம். இவன் ஹார்ஸ் பைத்தியம், ஹார்ஸ் ரேஸ்ல பணத்தை கட்டி தோத்துட்டான், அதே come on come on come on come on அப்படின்னு எல்லாரையும் பார்த்து குதிரை ஓடுற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறான். இப்படி விலாவாரியா ஒரு ஒரு பைத்தியத்தையும் பத்தி சொல்லிக்கிட்டே வந்தான். எல்லாரும் அப்படியா அப்படியா, ஐயோ பாவம் ஐயோ பாவம் அப்படின்னு எல்லாரையும் பார்த்துக்கிட்டே வந்தாங்க. அப்படியே ஆஸ்பத்திரியை முடிச்சுட்டு கடைசியில சொல்றான், அந்த பாருங்க தூரத்துல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கிறானே, அவன் தான் இந்த ஆஸ்பத்திரியிலேயே மிக மிக மோசமான பைத்தியம். ஏன்பா அப்படி சொல்ற? அவன் என்ன தெரியுமா சொல்றான், நான் தான் பிதா, நான் சுதனாகிய சர்வேஸ்வரன் சொல்றான். பிதா நான் இங்கே இருக்கிறேன், அவன் எப்படி சுதனா இருக்க முடியும்? எனக்கு தெரியாதா அவன் சுதன் இல்லைன்னு? அப்பதான் மேலையும் கீழையும் பார்க்கறான், அவனும் ஒரு மென்டல் தான். நீ இங்கே தான் இருக்கிறியா? ஆமாங்க, நான் ஆறு மாசமா இருக்கிறேன்.
இப்படி தான் நாம் நம்முடைய பைத்தியக்காரத்தனத்தை கடைசியில தான் வெளிப்படுத்துவோம். ஒரு வேலைக்காரர் ஒருத்தர் தான் நெல்லித்தோப்புல, கருமமே கண்ணாயினார். அவன் பாட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான், பெருக்கிக்கிட்டே இருப்பான். காலையில் ஏந்திச்சானா சாயங்காலம் படுக்கிற வரைக்கும் பெருக்கிக்கிட்டே இருப்பான், செடிக்கெல்லாம் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் காலையில் அஞ்சு மணிக்கு கோயிலை பெருக்குவான். கோயிலை பெருக்கிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து உட்காந்துட்டார். அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு வந்துட்டார். சொன்னார், கொஞ்சம் ஏந்திரிங்க, அந்த பெருக்கின பிறகு உட்காந்துங்க. சரிப்பான்னு சொல்லாமல் இல்லையா? ஏற ஆ இதை விட்டு மற்ற இடத்துல பெருக்கு அப்படின்னாரு. அப்படியே கொத்தா பிடிச்சி கொண்டு போய் வெளியில் போட்டுட்டு ஆமாட்ட வந்து பெருக்கினான். நேராக என்கிட்ட வந்தார். ஃபாதர், அந்த பெருக்கிற ஆளை என்னை பிடிச்சி வெளியில் தள்ளிட்டான் ஃபாதர் அப்படின்னாரு. நீ ஏதாவது சொல்லிருப்பியே செஞ்சிருப்பியே. நான் ஒன்றும் செய்யல, நான் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னை கொண்டு வெளியில் தள்ளிட்டான். அப்படியா? அவன் பேர் அலெக்ஸ். அலெக்ஸ் இங்கே வாப்பா. என்னப்பா பண்ணார் இவரு? நான் பெருக்கிக்கிட்டே இருந்தேன் ஃபாதர், கொஞ்சம் ஏஞ்சி போங்க பெருக்கிறேன்னு. போடா சர்தான் அப்படின்னாரு. நான் அப்படியே பிடிச்சி கொண்டு வெளியே கொண்டு விட்டுட்டு பெருக்கினேன் ஃபாதர். நீ போ அலெக்ஸ், நீ செஞ்சது சர்தான். அவன் பெருக்கிறான், பெருக்கிற இடத்துல நீ இல்லையா, நீ கொஞ்சம் உதவு பண்ணணும். சரி தம்பி பெருக்கு, நான் கொஞ்சம் முன்னுக்கு போறேன்னு. அந்த அளவுக்கு இல்லை, நீ அவனை போய் குற்றம் சொல்றிய. அவன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவன், அவன் வேலையை செய்கிறான். அதே போல ஒரு ஆல்டர் பாய்ஸ் பையனை அடிச்சிட்டான். அடிச்சிட்டோன்னு அவங்க அப்பா வந்துட்டார். ஃபாதர், அந்த தோட்டக்கார பையன் பையனை அடிச்சிட்டான் ஃபாதர், கூப்பிட்டு கண்டிங்க ஃபாதர்னாரு. அலெக்ஸ் இங்கே வா, என்ன பையன் பண்ணான்? ஃபாதர், நான் தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தேன் செடிக்கெல்லாம், அந்த ஓஸ் மேலே அவன் ஏறி ஏறி விளையாண்டான். தம்பி ஓஸ் மேலே ஏறாதரான்னு சொல்லி பார்த்தேன், ஒரு தடவை சொல்லி பார்த்தேன், ரெண்டு தடவை சொல்லி பார்த்தேன், மூணு தடவை சொல்லி பார்த்தேன், கேட்கல, விட்டேன் ஒரு அரை ஃபாதர். பார்த்தீங்களா, நம்ம செய்யறத மறைச்சிருவாங்க. நீ ஒழுங்கா இருந்தீங்கன்னா அவன் ஏன் வந்து ஒன்ட்டு வரான்? அவனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவன். கடைசியாக ஒரு கிளைமேக்ஸ் கேஸ். ஒரு நாள் ராத்திரி ஒரு திருடன் வந்து அப்படி கோயிலில் ஏறி குதிச்சு இப்படி போயிட்டான். இவன் அங்கே தான் படுத்திருக்கிறான் வெளியே வராண்டால. அவனை கேட்குறாங்க, எப்பா அவனுக்கு ஏதாவது தெரியுமா, இந்த பக்கம் ஒரு திருடன் போனானுங்களா அப்படின்னு கேட்டாங்க போலீஸ்காரங்க வந்து. எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னா. திருப்பி சொல்கிறான், அப்போவே நினச்சேன் நான் நேராக அத்வானிக்கிட்ட போய் சொல்லணும்னு பார்த்தேன், முடியலன்னு. அப்போ தான் மேலங்களையும் பார்க்குறாங்க. அப்போ சர்தான் ஃபாதர் சொல்கிறது சர்தான், இவனுக்கு கொஞ்சம் நட்டு கொஞ்சம் லூசு போல இருக்கு. ஆக சுயரூபம் சாதாரணமாக உண்மைக்கு எதிரானது. பார்க்கறதுக்கு எல்லாரும் நம்ம நல்லவங்களை போல இருக்கலாம், உள்ளார பைத்தியக்காரக்காரங்க தான் இருக்கிறோம் எல்லாரும். ஷேக்ஸ்பியர் தான் சொல்லுவார், we are all mad caps. Degree தான் கொஞ்சம் மாறும், உனக்கு கொஞ்சம் கூட எனக்கு கொஞ்சம் கம்மி அப்படின்னு ஷேக்ஸ்பியர் சொல்லுவார். உன்னுள் மடமையை உணர்ந்தால் அறிவாளியாக காண்பாய். நீ எப்பயே சரி எனக்கு இவ்வளவுதான் தெரியும் ஏற்றுக்கொள், சும்மா மமதையா பீத்திக்காத.
கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவு. பலவீனன் என்றால் பலசாலியாக காண்பாய். பலவீனனாக இருக்கக்கூடும், ஆனால் பலசாலியாக காண்பாய். ஆகவே பார்வையிலே எடை போடாதே. பலவீனன் என்றால் பலசாலியாக காண்பாய். பகை என்றால் அமைதியும் அன்புமாய் தோற்றமளிப்பாய். அது மத்தியில. சாமானியன் என்றால் முக்கியஸ்தராக நடிப்பாய். இந்த மிகப்பெரியவங்களை பாருங்க, சாதாரண ஆட்களமா இருப்பாங்க. கோடி கோடியா வச்சிருப்பான், சாதாரண வேட்டி சட்டை போட்டு வருவான். அடுத்த சாப்பாடுக்கு லாட்டரி அடிக்கும். பகல் நேரத்தில் கோட்டும் டையும் போட்டு வருவார். கிராமங்களில் பார்ப்போம், ரொம்ப சிரிப்பாக இருக்கும். அவர் பாம்பேயில் வேலை செய்வார். மே மாதம் வருவார், எல்லாம் உருக்கி தள்ளுற வெயில், கோட்டு ஷூட்டு டை போட்டு பேண்ட்டு ஷூட் சாக்ஸ் ஷூ போட்டு வருவார். எல்லாம் வேர்த்து விழணும். ஏன்னா பாம்பேலேருந்து வந்திருக்கிறாராம், அவரை காட்டிக்கணுமில்ல. அல்பத்தனம். சாமானியன் என்றால் முக்கியஸ்தராக நடிப்பாய். இவை அனைத்தும் மற்றவர்களை ஏமாற்ற உன்னையே ஏமாற்றிக் கொள்கிறாய். எவ்வளவு உண்மை பாருங்கள். ஆகவே I may appear very clever if I am able to unmask false virtue, but if it means that I don't believe in virtue anymore, then I am the real loser. என் முகத்திரை விலகாதவரை நான் அதிபுத்திசாலி. இனியும் நல்லவனாக முயலாவிடில் நானே உண்மையில் தோற்றவன். ஒரு திருடன் அரண்மனையில பூந்து திருடிக்கிட்டே இருக்கும்போது காவலர்கள் சூழ்ந்துக்கிட்டாங்க. ஒரு மரத்துல இந்த காவி உடை தொங்கிக்கிட்டு இருக்குது. இவன் போனா அந்த காவி உடையை போட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டான், சாமியார் மாதிரி உட்காந்துட்டான். தேடிட்டு வந்தவங்க பார்த்தாங்க, எங்கடா காணா? ஒரு சாமியார் தான், சாமியே சரணம் சாமியே சரணம் அப்படின்னு எல்லாரும் வணங்கிட்டே போனாங்க. இவன் ஒன்றரை கண்ணால பார்க்குறான், நம்மளோ திருட, எல்லாரும் சாமியே சரணம் போடுறாங்க அப்படி எல்லாம் போனால் தப்பிச்சுக்கிட்டான். அவனுக்கு தேடிட்டு போயிட்டானுங்க. அப்ப இவன் நினைச்சான், திருட வந்த நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுக்கே எனக்கு இவ்வளவு தூரம் மதிப்பு கொடுக்குறாங்கன்னா உண்மையிலேயே நான் ஞானியா இருந்தா எவ்வளவு மதிப்பு நான் பெறுவேன். அந்த தாட் அதான் அவனுக்கு மனஸ்தாபத்தினுடைய முதல் படி. பிறரை ஏமாற்ற அல்ல, எனக்குள் அந்த பொறி இருக்க வேண்டும், இந்த ஸ்பார்க். நானே உண்மையில் தோற்றவனாவேன். எப்பொழுது? பிறரை ஏமாற்ற வேண்டும் என்றால் தோற்று போவேன். பிறருக்கும் நான் நல்லவனாக இருக்க வேண்டும் என்றால் வெற்றி பெறுவேன். Mahatma Gandhi, confession of errors is like a broom that sweeps away dirt and leaves the surface cleaner than before. முன்பை விட நன்கு பெருக்கி சுத்தம் செய்யும் ஒரு துடைப்பம் போன்றது குற்றத்தை ஒப்புக்கொள்ளுதல். குற்றத்தை ஒப்புக்கொள்கிறோம் என்றால் நான் தவறு செய்தேன், ஏற்றுக்கொள்கிறேன், அந்த தவற்றுக்கு நான் பிராயச்சித்தம் செய்வேன், அதை நான் மனமாற ஏற்றுக்கொள்கிறேன். யாருக்கு அந்த எண்ணம் இருக்கிறதோ அதுதான் உண்மையான மனஸ்தாபம். ஆனா நம்ம எல்லாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். தென்கச்சி கோ சாமிநாதன் நிறைய கதை சொல்லுவார். அவர் சொன்ன கதையில இந்த அற்புதமான கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை, மறக்காத கதை. அடிக்கடி இது மறையுறையில பயன்படுத்துறோம். ஒருத்தன் போய் புதுசா கட்டப்பட்ட ஒரு சுவரு, புதுசா அப்பதான் கொத்தனார் கட்டியிருக்காரு. போய் அது மேல கை வச்சா பொத்துன்னு விழுந்துருச்சு. ஏன்பா அதை தள்ளி விட்ட அப்படின்னா, நானா தள்ளி விட்டேன், சும்மா கை வச்சா அது விழுந்துருச்சு. அந்த கட்டின கொத்தனார் ஒழுங்கா கட்டல. கொத்தனாரை கூப்பிட்டு கேட்டாங்களாம், ஏன்பா கொத்தனார நீ ஏன்பா ஒழுங்கா கட்டல? நான் ஒழுங்கா தான் கட்டினேன், அந்த சிமெண்ட் கலவை கலந்து கொடுத்தான் இல்லையா எனக்கு உதவி செய்யறவன், அவன் அதிகமா தண்ணியை ஊற்றி கலந்து கொடுத்துட்டான், அதனால அவன் ஒழுங்கா கலந்து கொடுத்தா நான் ஒழுங்கா கட்டியிருப்பேன்ல, என் மேல தப்பு இல்லை, அந்த கலவை கலந்து கொடுத்தானா அவன் மேலதான் தப்பு. அவனை கூப்பிட்டு கேட்டாங்கன்னா, நீ ஏன்டா ஒழுங்கா கலவை கலந்து கொடுக்கல? நான் ஒழுங்கா தான் கலந்து கலந்து கொடுப்பேன். இன்னைக்கு நான் அந்த தண்ணி ஊத்துனேனே அந்த பானை, அந்த பானை வாய் கொஞ்சம் பெருசா இருந்தது, நான் வழக்கமா ஊத்துற மாதிரி ஊத்துனா அது நிறைய தண்ணி போயிடுச்சு, என் மேல தப்பு இல்லை. அந்த பானையை வணைஞ்சானே அந்த கொயவன், ஏன் வழக்கமான வாய் இல்லாம இவ்வளவு பெரிய வாயை வச்சான்? பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். பார்த்தீங்களா? எங்கேயோ ஒருத்தன் தப்பு செய்ய அது ஒரு ஒருத்தன் நான் இல்லை நான் இல்லைன்னு கழிச்சு கட்டினானே தவிர எவனாவது ஏற்றுக்கிட்டானா, ஆமா நான் தான் தப்பு, என்ன செய்யறது பிராயச்சித்தம், சரி இனிமேல நான் ஜாக்கிரதையா நடந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா முடிஞ்சிருக்கும். முதல் பாயிண்ட்லயே முடிஞ்சிருக்கும். வீட்டில் கேட்டு பாருங்க, பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஏன் இப்படி தப்பு செஞ்ச, ஆஹ் இது அப்படி, அல்லது அண்ணன் தம்பி மேல ஏதாவது ஒரு பழிய போடுறது தான் நமக்கு பழக்கம். ஆகவே முன்பை விட நன்கு பெருக்கி சுத்தம் செய்யும் ஒரு தொடைப்பம் போன்றது குற்றத்தை ஒப்புக்கொள்ளுதல். அந்த தொடப்பமானது ஒரு சாதாரண ஒரு கருவி, அதை ஓரமாக தான் வைக்கிறோம், அதுக்கு மதிப்பு மரியாதை கிடையாது. இருந்தாலும் அதுதான் நம்முடைய அறையை சுத்தம் செய்கிறது, கோவிலை சுத்தம் செய்கிறது. பெருக்கணும், சுத்தம் செய்யணும், டாய்லெட்டை கழுவணும். பள்ளிக்கூடத்தில் செஞ்சா ஐயோ பிள்ளை பள்ளி பிள்ளைகளை வைத்துக் கொண்டு இப்படி செய்கிறார்கள், எல்லாம் பெரிய ராஜா விட்டு லண்டன்ல இருந்து வந்த இவங்க பாருங்க, ஏன் சுத்தம் செஞ்சான்னா குறைஞ்சு போயிடுதா? சுத்தம் செய்ய வேண்டும், அந்த எளிமை தாழ்ச்சி இருக்க வேண்டும். ஏற்கனவே நான் சொன்னேன், ஒபாமா கோயிலுக்கு வந்தாரு, நாலாவது பெஞ்சில் உட்கார்ந்து அந்த குடும்பத்தோட உட்கார்ந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறாரு. நான் ஜனாதிபதி, எனக்கு முதல் பெஞ்சு வேணும்னு கேட்கல, சுத்தமா இருக்குதா, தொடச்சிருக்குதா, ஃபேன் போட்டிருக்குதா பார்க்கல. மக்களோடு மக்களாக இருந்து செய்ய வேண்டும், சாதாரண காரியங்களை செய்ய வேண்டும். சுத்தம் செய்கிற காரியங்களில் நாம் பின் அடையக்கூடாது, முன்னின்று செய்ய வேண்டும். அப்ப இவைகளெல்லாம் இந்த தாழ்ச்சியை பற்றி இன்றைய நற்செய்தியை பற்றி சிந்திக்கும் போது நாம் பெறுகின்ற பாடங்களாக அமைய வேண்டும். We could even say that humility is the key to God's heart, a sure guarantee to a favorable reply. தாழ்ச்சி என்பது நாம் வேண்டுவது நிச்சயம் கிடைக்கும் என்ற உறுதிப்பாடு, இறைவனின் இதயத்தை திறக்கும் சாவி. ஒரு பூட்டு சுத்தி சாவி மூணு பேசிக்கிச்சான்.
அந்த சுத்தியல் என்ன சொல்லுச்சு, நான் உன்னை திறக்கணும்னா உன் மண்டையில அடிச்சு கஷ்டப்பட்டு திறக்க வேண்டியதா இருக்குது, இந்த சாவி வந்து சுலபமா திறந்துருது, என்ன வித்தியாசம்? அப்ப சாவி சொல்லிச்சான், நான் இதயத்தை திறக்கிறேன், நீ மண்டையை உடைக்கிற, இதுதான் வித்தியாசம். இதயத்துக்குள் நுழைந்தால் எந்த பூட்டும் திறக்கும். என்ன அற்புதமான கருத்து பாருங்க. தாழ்ச்சி என்பது நாம் வேண்டுவது நிச்சயம் கிடைக்கும் உறுதிப்பாடு. இறைவனின் இதயத்தை திறக்கும் சாவி. Real repentance consists in the heart being broken for sin and from sin. Levinus என்ற புனிதர், இதயம் பாவத்திற்காகவும் பாவத்திலிருந்தும் விலகுவதே உண்மையான மனமாற்றம். God be merciful to me a sinner, and because he gave proof of his humility, he went away justified. Saint John Chrysostom இன்றைய நற்செய்தியை பற்றிய விளக்கம். பாவி என் மீது இரங்கும் ஆண்டவரே, அவனது தாழ்ச்சியே அவனை ஏற்புடையவன் ஆக்கியது. People will believe in our deeds more than in any discourse. Saint John Chrysostom. மறுபடியும், நமது போதனையை விட சாதனையை மக்கள் நம்புவர். போதிப்பதை விட. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூன்று வருடம் போதித்தார். மூன்று மணி நேரம் சிலுவையில் தொங்கினார். அந்த மூன்று மணி நேரம் சிலுவையில் தொங்கியதுதான் அந்த போதனையை சாதனையாக்கி காட்டியது. நண்பன் ஒருவனுக்கு ஒருவன் உயிரையே கொடுத்தால்தான் உண்மையான நட்பு. உயிரை கொடுத்தார் அல்லவா? உன்னுடைய பகைவர்களுக்காக ஜெபி என்றார். ஆண்டவரே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், ஒரு பாவங்களை மன்னியும், ஜெபித்தார் அல்லவா? ஆகவே போதனையை விட சாதனை. அது மூன்று மணி நேரம்தான், ஆனால் மூன்று வருடம் போதித்ததை அது மெருகுபடுத்துகிறது. நமது போதனையை விட சாதனையை மக்கள் நம்புவர். Pride dines on vanity and sups on contempt. ஆணவம் தற்பெருமையிலும் வெறுப்பிலும் திளைக்கும். வீழ்ச்சிக்கு வித்திடுவது ஆணவம். Pride goes before the fall. Titanic கப்பல் ஃபர்ஸ்ட் டைம் போகுது. இந்த மாதிரி கப்பல் இனி உலகத்தில் நீங்கள் பார்க்க போவது கிடையாது. பார்க்க தான் இல்லை. முதல் மெய்டன் ட்ரிப்லேயே அது போயிடுச்சு, மூழ்கிடுச்சு. எவ்வளவு அதப்பு தெரியுமா? அதான் ஆணவம். என்ன அதப்புனா, அந்த கப்பலினுடைய அடிப்பக்கத்துல என்ன எழுதி வச்சிருந்தாங்க தெரியுமா? There is no God, கடவுள் இல்லை. அந்த கப்பலுடைய அடிப்பகுதி என்ன ஆச்சு? இந்த ஐஸ்பர்க் என்று அந்த கீழே இருக்கக்கூடிய பனிமலை அதுதான் அப்படியே மிதந்துகிட்டு வருது. கப்பல் வேகமா போகுது. அந்த மேலே இருந்து சேட்டலைட் வழியா பார்த்தவங்க கப்பலுக்கு ஃபோன் பண்றாங்க, ஆபத்து, சீக்கிரம் கப்பலை ரிவர்ஸ் செலுத்த வேண்டும். போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஒருத்தரும் எடுக்கல. எல்லாம் குடிச்சிட்டு டான்ஸ், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கும்மாளம், போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. டமால்னு சத்தம், தீர்ந்து போச்சு. டைட்டானிக் மூழ்கி போச்சு. எந்த இடத்துல மூழ்குச்சு? There is no God, அங்கதான் மூழ்கிச்சு.
நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். ஆணவம் அழிவுக்கு சென்றதல்லவா? அதான் pride goes before the fall. அந்த டைட்டானிக் கப்பல் தான் இங்கே படமா போட்டுக்கிறாங்க. If I am okay, you are okay. இது ஒரு சூத்திரம், கேம்ஸ் பீப்புள் பிளே என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. I am okay, you are okay. I am okay, you are not okay. I am not okay, you are okay. I am not okay, you are not okay. இதுதான் மக்கள் நாம் விளையாடுகிறோம். Humble man is linked to a sandal tree which affords scent even to the axe that cuts it. Tulsidas. தன்னை வெட்டும் கோடாரிக்கும் வாசமளிக்கும் சந்தன மரம் போன்றவன் தாழ்ச்சி உள்ளவன். Be not proud of race, be not proud of face, be not proud of place, be not proud of grace. ஆண்டவர் முன்னே அமரும்போது ஆணவமின்றி அமர்வதே மகிமை. இந்த ரேஸ், ஃபேஸ், பிளேஸ், கிரேஸ் இவைகளெல்லாம் கடவுள் எனக்கு கொடுத்திருந்தால் அவைகளுக்காக நான் நன்றி கூறுகின்றேன் என்ற ஒரு அமைதி வேண்டும், அடக்கம் வேண்டும். இறைவேண்டல், இறைநிலை அறிதல், தன்னிலை உணர்தல். Humble prayer will pierce the clouds in the heart of a compassionate God. நீ அமைதியாக மனஸ்தாபத்துடன் செபித்தாயானால் இறைவனுடைய இரக்கத்தை பெற முடியும். ஒரு பாட்டு ஒன்று, நான் தான் கட்டின பாட்டு, ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முடியாது. அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கம் உள்ளவர், ஈகை உள்ளவர், சினம் கொள்ள தாமதிப்பவர். அன்பு கொடுப்பார் தான், ஆற்றல் மிக்கவர், இரக்கம் உள்ளவர், ஈகை உள்ளவர், ஆனால் சினம் கொள்ள தாமதிப்பவர். இதை நம்ம மறந்துடக்கூடாது. எல்லா நேரமும் கடவுள் இரக்கத்தை காட்டுவாரு இல்ல, அவர் நீதியுள்ள கடவுளும் கூட, அதை மறந்துவிடக்கூடாது. அழுகிலேன் மனம் கசிந்து, இட்டளிப்பேன் பிழையை உண்ணி, விழுகிலேன் உன் பாதார விந்தமே, கதியேற ஏற்றி இத்தொழுகிலேன் ஆவியாலே, தொடர்பு அவத்துயரை நீத்தி இங்கெழுகளே நீசனையேன் என் செய்வான் தோன்றினனே. நின் நடிக்கண்பு செய்ய நீசனேன் ஈசனே, உன் பொன்னடிக்கண்பு செய்யும் புண்ணியர் குழாத்துள் புக்கு நன்னடை கற்றுமில்லேன், நன்றெல்லாம் உருவி நின்ற என்னிடை இகந்து மில்லேனேன் செய்வான் நொன்றினேனே. அப்பர் சுவாமிகள் எழுதிய பாடல்கள் நிறைய பேர் இப்ப இன்டர்நெட்ல இந்த பாட்டெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். அதாவது நம்முடைய மறைக்கு ஒத்த பாடல்கள், இன்றைய நற்செய்திக்கு ஒத்த தமிழ் இலக்கிய பாடல்கள் எவ்வாறு பொருந்துகிறது என்று நிறைய பேர் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆகவே அந்த ஈசன் திருவடிக்கு இணையானது வேறு எதுவும் இல்லை. அது எவா யாருக்கு சித்திக்கிறது, யார் தாழ்ச்சியோடு அதை அணுகுகிறார்களோ. தற்புகழ்ச்சி தற்கொலை செய்து கொண்டது, பணிவு என்னும் துணிவுடன் பணிந்தது. பணியுமாம் பெருமை பணியாத பதர்.
இந்த பரிசேயன் ஒரு பதராக இருந்தான். உள்ளே தாழ்ச்சி இல்லை, உள்ளே எந்த விதமான பெருமையும் இல்லை. O God be merciful a sinner. இறைவா, பொய்மையிலிருந்து வாய்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், இறப்பிலிருந்து இரவாமைக்கும் எம்மை அழைத்து செல்லும் இறைவா. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.